வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars தான் ஷாப்புடைய நைட்டு போட்டேங்க. நைட்டு ஒன்பது மணிக்கு அப்லோட் ஆயிடுச்சு. காலையிலே ஒரு இண்டிகா ஒரு இண்டிகா அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அது ஒரு வண்டி, அப்புறமா நானோ ரெண்டு வண்டி கொடுத்துட்டேங்க. லோ பட்ஜெட் தான். அந்த இண்டிகா ஏன் வீடியோ போடல, வீடியோல அப்லோட் பண்ணலன்னா அதை ஒருத்தர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அதனால தான் இண்டிகாவும் போயிடுச்சு, நானோ ரெண்டு வண்டி காலையிலே. காலைல ஆபீஸ் வந்தோடனே நம்ம சப்ஸ்கிரைபர் தான் கண்ணம்மாளத்துல வராரு, ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் இருந்து வராரு. ஆனா ரெண்டு வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. ஒரு லோ பட்ஜெட்ல வண்டி வந்தா போடலாம், வந்து எடுக்கலாம்னு இருந்தாரு. ஆனா ஏசிலாம் நல்லா ஒர்க்குங்க. நாலு டயரும் நல்லா இருக்கும், ஸ்டெப்னியும் நல்லா இருக்கும், ஏசி பக்கா கூலிங்க. நானோ சிங்கிள் ஓனரு, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான் கொடுத்தேன். ஆனா ஏசி பக்கா கூலிங்ல கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமான் சொல்லுவாரு, கேட்டுங்க. பேசுங்க.
ஆனால் எனக்கு மன திருப்தி. வீட்டு வண்டி வாங்க வந்து ரெண்டு வருஷமா நானும் ஃபாலோ பண்ணியிருந்தேன். ஏன் நான் கேட்ட பட்ஜெட்டுக்கு எனக்கு கம்மி பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி.
நன்றிப்பா, நல்லபடியா வச்சுங்க, நல்லா இருக்கும்.
என்ன ஊரு? நான் கண்ணமானங்க. ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிருந்தேன்.
சரிப்பா, இன்ஜின் எப்படிப்பா இருக்கு, ஏசி எப்படி இருக்கு வண்டியில?
கண்டிப்பாக கூலிங்காக இருக்கு. நல்ல பட்ஜெட், லோ பட்ஜெட் பண்ணி தந்தாங்க. எல்லாரும் வந்து பாருங்க, பிடிச்சிருந்தா எடுத்துன்னு போங்க. லோ பட்ஜெட் பண்ணி தரேன், நம்ம கேர் பட்ஜெட் பண்றாரு. நன்றி, வணக்கம்.
நன்றிப்பா, நன்றிப்பா.